ஒரு பர்சனலாக ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக வந்து பர்சனல் கொஸ்டின் இல்லை, இது சாய் ஞானேஸ்வரிலே இதை பற்றி பாபா சொல்லியிருக்கார். பாசம் வைக்கிறோம், அது நமக்கு திருப்பி கிடைக்கல, மனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாபா தான் சொல்கிறார், எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாதீர்கள். பாபா தெளிவாக சாய் ஞானேஸ்வரில் சொல்கிறார், எதிர்பார்ப்பு இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைகளே வரும். இவர் செய்வார் நமக்கு அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தால் பிரச்சனை வரும். நம்ம இவருக்கு இத்தனை முறை ஃபோன் பண்ணுறோம், இவர் ஒரு வாட்டி கூட நமக்கு ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாரு, இந்த எதிர்பார்ப்பு வேண்டாம் இல்லைங்களா? இது நான் ஃபோன் வந்து உதாரணத்துக்காக சொன்னேன். எல்லா விஷயங்களிலுமே எதிர்பார்ப்பு வேண்டாம், எல்லா விஷயங்களிலும் எதிர்பார்ப்பு தேவையில்லை. எதிர்பார்ப்பு இருக்கும்போது தான் நமக்கு ஏமாற்றங்கள் வரும். எதையுமே எதிர்பார்த்து செய்யாதீங்க. பாபா சொல்கிற ஒரு அருமையான விஷயம், கணவன் மனைவிக்கிட்டே எதிர்பார்ப்பு வேண்டாங்கிறார். அதன் பிறகு மகன் மகளிடம் எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. அந்த எதிர்பார்த்து எதை செய்தாலும் அது மிகப்பெரிய மன வருத்தத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறார். அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது கர்மா தான். அதுக்கு தான் கர்மான்னு ஒரு தனி எபிசோடு சாய் ஞானேஸ்வரில் போட்டார் பாபா. அந்த பாட்டு கேட்டு லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ணன் பிரபாகர் அவர்கள் பிரமாதமாக பாடியிருப்பார். அந்த பாட்டையும் கேளுங்க. அந்த பாட்டையும்
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.